காலநிலை மாற்றத்தை எதிர்கொள்வதில் தமிழகம் இந்தியாவுக்கே முன்னோடி மாநிலமாக திகழ்கிறது என முதலமைச்சர் mkstalin தெரிவித்தார். சென்னையில் சுற்றுச்சூழல், காலநிலை மாற்றம் மற்றும் வனத்துறை சார்பில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் பேசிய முதலமைச்சர் mkstalin, இந்தியாவிலேயே முதல் முறையாக தமிழகத்தில் காலநிலை மாற்ற நிர்வாக குழு அமைக்கப்பட்டுள்ளதாக கூறினார். தமிழகத்தில் இதுவரை 8.3 கோடி மரக்கன்றுகள் நடப்பட்டுள்ளன. புதுப்பிக்கத்தக்க ஆற்றலில் தமிழகம் இந்தியாவிலேயே மூன்றாம் இடத்தில் உள்ளதாகவும் தெரிவித்தார். மஞ்சப்பை திட்டத்தால் நெகிழி பயன்பாடு குறைந்துள்ளதாக குறிப்பிட்ட முதலமைச்சர் mkstalin, வெப்ப அலையால் பாதிக்கப்படுவோருக்கு சிகிச்சை அளிக்க மையம் ஏற்படுத்தி தரப்பட்டுள்ளதாக கூறினார். பொருளாதார மேம்பாடு, சுற்றுச்சூழல் ஆகியவை இரு கண்களாக செயல்படுத்தி வருவதாகவும் தெரிவித்த அவர், காலநிலை மாற்றத்தை எதிர்கொள்வது மிகப்பெரிய சவாலாக உள்ளதாகவும் அதற்கான திட்டத்தை தமிழக அரசு செயல்படுத்தி வருவதாகவும் கூறினார். காலநிலை மாற்றத்தை எதிர்கொள்வதில் தமிழகம் இந்தியாவுக்கே முன்னோடி மாநிலமாக திகழ்வதாக பெருமிதம் தெரிவித்தார்.
காலநிலை மாற்றம்தான் மனித சமுதாயம் எதிர்கொள்ள இருக்கக்கூடிய மாபெரும் சவால். இதை நமது அரசு தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறது. சொல்வது மட்டுமல்ல, அதை எதிர்கொள்வதற்கான செயல் திட்டங்களையும் தீட்டி வருகிறோம். காலநிலை மாற்றத்திற்கு ஏற்ற வகையில் நம்மை தக்க வைத்துக் கொள்ளும் நடவடிக்கைகளை எடுத்துக்கொண்டு வருகிறோம். தமிழ்நாடு பசுமை காலநிலை நிறுவனம், தமிழ்நாடு காலநிலை மாற்ற இயக்கம், பசுமை தமிழ்நாடு இயக்கம், தமிழ்நாடு ஈரநிலை இயக்கம், தமிழ்நாடு நெய்தல் மீட்சி இயக்கம் ஆகிய இயக்கங்கள் உருவாக்கப்பட்டு செயல்பட்டு வருகின்றன. இது போன்ற இயக்கங்கள், திட்டமிடுதல்கள் வேறு எந்த மாநிலத்திலேயும் எடுக்கப்படவில்லை என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும்.